இது வந்து காலங்காலமாகவே நடந்து கொண்டு வருது. கிட்டத்தட்ட 4 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 18,200 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு பாலியல் வழக்கு தமிழ்நாட்டில். எவ்வளோ? 18,200 வழக்குகள் பாலியல் வழக்கு பதியப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா 3,800 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு பாலியல் வழக்கு. இது இல்லாமல் போக்சோ வழக்கு, அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் போக்சோ வழக்கில் 350 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 350 கேஸ் அவங்க மேலே பதியப்பட்டிருக்கு. இந்த பொண்ணு தனிமையில் அவங்க அவரோட காதலன் கூட பேசுகிறாங்க. இது வந்து பெரிய தப்பு கிடையாது. இதில் வேற சில சில உத்தம சிகாமணிலாம் பேசுகிறான். அந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சு, யாருமே இல்லாத பையன் போகக்கூடாதுன்னு. ஒரு பொண்ணு விருப்பப்பட்டாக்கா யாரு கூட வேணாலும் போய் இருக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. அப்புறம் அவ கூட போகக்கூடாது, இவ கூட போகக்கூடாது சொல்றதுக்கு நீங்கள் யாரு? காவல் துறையோட வேலை என்னன்னாக்கா தவறு நடக்காமல் பார்த்துக்கணும். தவறு நடந்த பிறகு நீ அவனை சுட்டு புடி, சுடாமல் புடி, அவனை என்கவுண்டர் பண்ண பண்ணாமல் போ, அதெல்லாம் என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன பிரயோஜனம்? அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு என்ன திரும்ப கற்பு வந்துருமா? இல்லை பாதிக்கப்பட்ட அந்த பையனுக்கு திரும்ப வந்துட்டு ஏதாவது இது சேதாரம் இல்லாமல் ஆயிடுமா? இந்தியா என்ன சத்திரமா? எவன் வந்து ஓட்டு போட்டுட்டு எவன் வேணா போகிறதுக்கு? இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. கண்டவன்லாம் வந்து உள்ள ஓட்டு போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். Thirumavalavan அவர்கள் இங்கிருந்து உன்னுடைய சிறுத்தை குட்டிங்களை அனுப்பு, பங்களாதேஷுக்கு அனுப்பிச்சு ஓட்டுரிமை வாங்க சொல்லு, ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டுரிமை வாங்க சொல்லு, பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டுரிமை வாங்க சொல்லு, சிறுத்தை குட்டிகளை ஒருத்தன் போய் ஓட்டுரிமை வாங்கி வந்து சொல்லி பார்க்கலாம். அப்போ அங்கேருந்து இங்கே வருவான் ஓட்டுரிமை கொடுத்துனாங்கன்னா கேனியனுங்களான்னு கேட்குறேன். 2Gயில் யார் போட்டது? நாங்களா போட்டோம். 2G போட்டது காங்கிரஸ் பீரியடில். நிலக்கரி ஊழல் இதுக்கு யார் போட்டது? நாங்களா போட்டோம், அவங்க போட்டாங்க. காமன்வெல்த் ஊழல் யார் போட்டது? நாங்களா போட்டோம், அவங்க போட்டாங்க. இப்படி நிறைய ஊழல்களை வந்துட்டு
அதாவது தமிழகத்தை உலுக்கிய ஒரு பெரும் சம்பவமானது பாலியல் வன்கொடுமை. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்புறமா kovai யில சட்டக்கல்லூரி மாணவிக்கு இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா 3 நபர்கள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இது தொடர்பாக இன்னைக்கு இந்த குற்றவாளிகளை காலில் சுட்டு பிடிப்பதாக காவல்துறை ஆணையம் விளக்கம் கொடுத்திருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இவங்க வந்துட்டு தப்பு செய்ய விடுறதே இவங்க தான். தப்பு செய்ய விட்டுட்டு அப்புறம் தப்பு பண்ணணும் சுட்டு பிடிச்சா உடனே உத்தமர்கள் ஆயிடுவாங்களா? நான் திமுக அரசும் காவல்துறையும். நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து காலங்காலமாகவே நடந்து கொண்டு வருது. கிட்டத்தட்ட 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 18,200 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு பாலியல் வழக்கு தமிழ்நாட்டில். எவ்வளோ? 18,200 வழக்குகள் பாலியல் வழக்கு பதியப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா 3,800 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு பாலியல் வழக்கு. இது இல்லாமல் போக்சோ வழக்கு, அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் போக்சோ வழக்கில் 350 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 350 கேஸ் அவங்க மேலே பதியப்பட்டிருக்கு. அதில் 50 பேருக்கு தான் அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. மீதி 300 பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இப்படி தொடர்ந்து சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், அனைத்து மாவட்டத்திலையுமே இது போல பாலியல் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்குது. அதுவும் இந்தியாவிலேயே அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிற பெண்கள் எண்ணிக்கை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. சட்டம் ஒழுங்கு மேலே மக்களுக்கு முக்கியமாக இந்த மாதிரியான பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடியவங்களுக்கு பயம் இல்லை. இந்த திமுக அரசு மீது பயம் கிடையாது. ஒரு துளி கூட பயம் இல்லாதனால திமுக அரசு வந்தாலே இந்த ஊழல்வாதிகளுக்கும் சரி, இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை விஷயங்களும் ரவுடிசங்களும் சரி, அவங்களுக்கு கொம்பு முளைச்சிரும். திமுக அரசு தானே, அவங்கள நம்ம ஒன்றும் பண்ணாது. நம்ம அமைச்சர் இருக்கிறாரு, நம்ம எம்எல்ஏ இருக்காரு, நம்மளுடைய கவுன்சிலர் இருக்காரு, நம்ம சேர்மன் இருக்காரு, நம்ம மேயர் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. இதெல்லாங்கிற ஒரு தைரியத்தின் காரணமாகத்தான் இன்னைக்கு பிரியாணி கடையிலேருந்து இன்னைக்கு இது போல போக்சோ வழக்குலேருந்து இது மாதிரி பாலியல் குற்றவாளிகள் வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சகஜமாக இன்னைக்கு இருக்கிறாங்க, சகஜமாக வந்து உலாவிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தை பற்றியும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அந்த பொண்ணு தனிமையில் அவங்க அவனோட காதலன் கூட பேசுகிறாங்க. இது வந்து பெரிய தப்பு கிடையாது. இதில் வேற சில சில உத்தம சிகாமணிலாம் பேசுறான், அந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சு, யாருமே இல்லாத பையன் போகக்கூடாதுன்னு. ஒரு பொண்ணு விருப்பப்பட்டாக்கா யாரு கூட வேணாலும் போய் இருக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. அப்புறம் அவ கூட போகக்கூடாது, இவ கூட போகக்கூடாது சொல்றதுக்கு நீங்க யாரு? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உன்னோட வேலை. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அடிக்கடி ரோந்து போகணும் போலீஸ் அது இருக்கு. ஒரு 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 இடம் இருக்குன்னு சொன்னாக்கா, ஒரு இந்தியாவுக்குள்ள சில தமிழ்நாட்டுக்குள்ள, tamilnadu மாதிரியான சில மாவட்டங்களுக்குள்ள ஒரு சில இடத்துக்குள்ள அடிக்கடி ரவுண்ட்ஸ் போகணுங்கிறது ஒரு காவல்துறையோட நியதி. இன்னைக்கு ரவுண்ட்ஸ் போகாதது யார் தப்பு? இப்போ இந்த பையனை வெட்டி கிட்டத்தட்ட அவனுக்கு 73 தையல் 70 தையல் அவனுக்கு போட்டிருக்காங்க. அந்த அவனுக்கு வெட்டிட்டு அந்த பொண்ணை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு அப்படியே விட்டுட்டு போயிட்டுக்கிறாங்க. அவனா அந்த பையனா எந்திரிச்சு சுயநினைவு வந்து அவனா எந்திரிச்சு காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் காவல்துறை வந்து அந்த பொண்ணை வந்து மீட்டு ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சு இந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த பையனுக்கு சுயநினைவு திரும்பலனாக்கா அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த பையனுக்கு சுயநினைவு திரும்பலைன்னா அந்த பொண்ணுக்கு நடந்தது அவ்வளவும் சரி இவனும் சரி என்ன ஆனாங்கன்னு தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை போதை தெரிஞ்சு போனவன் காலையில் வந்து அதுங்க ரெண்டு பேரையும் கூட தோண்டி புதைச்சி கூட போயிருக்கலாம். ஏன்னா அது மாதிரி இடம் அது. அப்போது எப்பயுமே காவல்துறை ஒரு கண்காணிப்பு பணியில் ஈடுபடணும். இந்த மாதிரியான ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அடிக்கடி போலீஸ் போயிட்டு வரதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் கேட்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியுமா? நான் என்ன கேட்குறேன், இந்த 3 பேர் கத்தியோடு இருக்கிறான்னு சொன்னால் அப்போ ஏற்கனவே அவன் குற்றவாளியாக தான் இருப்பான். கரெக்டாக இல்லை? அவன் வந்து அவனை ஒன்று திடீர்னு கத்தி எடுத்து அவனை வெட்டலை, இவன் கத்தியோட தான் சுற்றுறான். 3 பேருமே குடிச்சிட்டு கத்தியோட தான் சுற்றுறாங்க. இதை பண்ணணும்னு தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு தனியாக இருக்குது, இவன் தனியாக இருக்கிறான், அவனை வெட்டி போட்டு அந்த பொண்ணை வந்துட்டு கெடுக்கணும், ரேப் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் அவன் பண்ணியிருக்கான். அப்போ அவன் ஏற்கனவே பழைய குற்றவாளியாக இருப்பான். ஏற்கனவே எத்தனை சம்பவங்கள் அது மாதிரிலாம் செஞ்சான்னு தெரியாது. அப்போ பழைய குற்றவாளியை கண்காணிக்க வேண்டியது யார் பொறுப்பு? அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், எங்கே இருக்கான், இப்போ ஒழுங்காக இருக்கானா, இல்லை திரும்ப அந்த மாதிரி வேலை எதெல்லாம் செய்கிறானா, அவனை கூப்பிட்டு நீ ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அவனை கூப்பிட்டு நீ விசாரிக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் காவல்துறை செஞ்சிருந்தா அவன் எந்த தப்பு செய்ய போகிறான்? நீங்கள் அதாவது வெளி மாநிலத்திலேருந்து வெளிநாட்டிலேருந்து வரான் கைதி, அவனே வந்துட்டு ஜாமீனில் போகிறான், அதுக்கப்புறம் அவன் எங்கே இருக்கிறானே தெரியல. அந்த மாதிரி நிலைமை இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. நிறைய பேர் அதே மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து வரான், நிறைய இங்கே கைது செய்யப்படுறான், இங்கே வந்துட்டு ஜாமீனில் வெளியில் போகிறான், அதுக்கப்புறம் அவன் என்ன ஆகிறான்னு தெரியல. அப்போ தொடர்ந்து இந்த காவல்துறை இந்த பழைய குற்றவாளியை கண்காணிப்பது கிடையாது.
கண்காணிக்கிறதை விட்டுட்டு இந்த ரோட்டில் அந்த ஹெல்மெட் போடாதவன் அவன் இவன் இவன் மேலெல்லாம் போய் கேஸை போட்டு 1000 கொடு, 2000 கொடு, 10,000 கொடுன்னு கஷ்டப்பட்டு வரவனை வந்து டிடி கேஸை போட்டு இதில் தான் அந்த காவல்துறை கவனம் செலுத்துதே தவிர முக்கிய குற்றவாளிகள் பின்னாடி சுற்றணும், முக்கிய குற்றவாளிகளை கண்காணிக்கணும், குற்றம் இல்லாத சென்னையாக மாற்றணும், குற்றம் இல்லாத தமிழ்நாடை மாற்றணுங்கிறது இந்த tamilnadu அரசுக்கும் என்ன கிடையாது. tamilnadu காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் அது கையாளாக முதலமைச்சர் ஆகிட்டாரு. இந்த காவல்துறையும் இப்போ கையாளாத காவல்துறை ஆயிடுச்சு. ஏன்னா இது ரெண்டாவது சம்பவம், மிகப்பெரிய சம்பவம், ரெண்டாவது சம்பவம். எவ்வளோ சம்பவங்கள் வெளியே தெரியாமல் இருக்கு, மூடி மறைக்கப்பட்டிருக்கு. அரசியல் கட்சிகளாலோ அமைச்சர்களாலும் நிறைய விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது தொடர்கதையாகவே இன்னைக்கு இருக்கு, தமிழ்நாட்டில் தொடர்கதையாகவே இருக்கு. இவங்க இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக தான் இந்த S.I.R விஷயத்தை கொண்டு வராங்க.
இப்போ அண்ணா பல்கலை விவகாரத்துல யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா உடனடியாக சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் முதற்கொண்டு கருத்துலாம் தெரிவிக்கிறார் ட்விட்டர்ல. ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு கருத்துமே தெரிவிக்காம இருந்தாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் இப்போ கையாளாகாத அரசு, இந்த அரசு எப்படின்னா எப்பயுமே கையாளாகாத அரசுங்க. இந்த அரசு ஒரு சம்பவம் நடந்த பிறகு நீ சுட்டு பிடிச்சலாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சம்பவம் நடக்காம தடுக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோடைய வேலை, ஒரு நல்ல காவல் துறையோட வேலை என்னன்னாக்கா தவறு நடக்காம பார்த்துக்கணும். தவறு நடந்த பிறகு நீ அவனை சுட்டு புடி, சுடாம புடி, அவனை என்கவுண்டர் பண்ண பண்ணாம போ, அதெல்லாம் என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன பிரயோஜனம்? அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு என்ன திரும்ப கற்பு வந்துருமா? இல்லை பாதிக்கப்பட்ட அந்த பையனுக்கு திரும்ப வந்துட்டு ஏதாவது இது சேதாரம் இல்லாமல் ஆயிடுமா? அப்போ தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அதை பண்ணுங்க முதலமைச்சர் அவர்களே. அதை பண்ண வக்கு இல்லாத முதலமைச்சராக, வக்கு இல்லாத அரசாக, வக்கு இல்லாத காவல்துறையாக நீ தமிழக காவல்துறையும் தமிழக அரசு இன்னைக்கு இருக்கு. அதனால நீங்க செஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன்னு சொல்றது வேஸ்ட். இப்போ தடுப்பதற்கு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணுங்க. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ரவுண்ட்ஸ் போகணும், பழைய குற்றவாளிகளை நீங்க கண்காணிக்கணும். இது எதுவுமே நீங்க செய்யாம இன்னைக்கு நான் சுட்டு பிடிச்சிட்டன்றதை மட்டும் பெருமையை பீத்துக் கொள்வதில் வந்துட்டு சுத்தமா அர்த்தம் கிடையாது.
இப்போ அந்த S.I.R விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காவல்துறை, அதாவது தமிழக அரசு நாங்க டோட்டலா எதிர்க்கணும்னு அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு முகாம் வந்துட்டு தொடங்கி இருக்காங்க. உடனடியாக திமுக போயிட்டு வாக்காளர் படிவம்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுவதெல்லாம் செயல்பாடுகள்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது நஷ்டம் வந்து நமக்கு இல்லை சார். நீ வாக்காளர் படிவத்தை வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதெல்லாம் நீ போய் தேர்தல் அதிகாரிகளை மிரட்டணும்னு சொன்னாக்கா அவனுக்கு வாக்கு இல்லாமல் போக போகுது, உன் பகுதியில் இருக்கிறவனு வாக்கு இல்லாமல் போக போகுது. அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க S.I.R அதாவது கோர்ட்டும் தெளிவாக இருக்குது. கோர்ட் இதுக்கு தடை விதிக்கலை, S.I.Rக்கு கோர்ட்டு தடை விதிக்கலை, நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. ஆனால் சில விஷயங்களை மட்டும் நீங்கள் திருத்திக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அங்கே என்ன குளறுபடி நடந்துச்சோ எங்கே பீகாரில் அது எல்லாத்தையுமே இங்கே திருத்தி இங்கே அந்த குளறுபடி இல்லாமல் இங்கே தெளிவாக தான் S.I.R போயிட்டு இருக்கு. அதனால் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி S.I.Rனா என்னன்னு பொதுமக்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதில் தெளிவாக சொல்கிறாங்க. என்னன்னு 1984க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க 2002 எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருப்பாங்க, இந்த எலெக்ஷனில் 2024 எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு ஆவணத்தையும் நாங்கள் கேட்குறோம், இதில் என்ன இருக்குது, இதை கொடுக்க முடியாதா? அதான் தெளிவாக சொல்கிறானே, 1984க்கு முன்னாடி பிறந்தவனுடைய டீட்டெயிலை தாங்க நாங்கள் கேட்குறோம், அதுக்கு முன்னாடி உங்கள் டீட்டெயில் நான் கேட்கலங்க அப்படின்னு கேட்குறாங்க. 1984 பிறந்தானாக்கா 2002 அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? 22 வயசு இருக்கும், 20 வயசு இருக்கும். அப்போ இந்த 22 வயசுல அவன் இது போட்டிருப்பான், ஓட்டு போட்டிருப்பான். அது என் தந்தையாக இருந்தாலும் போட்டிருப்பான், என் தாயாக இருந்தாலும் போட்டிருப்பாங்க, சகோதரியாக இருந்தாலும் போட்டிருப்பாங்க. அவங்க ஓட்டு போட்டிருக்காங்கன்னு டீட்டெயில் என்னால் கொடுக்க முடியாதா? நான் என்ன போய் புக் எடுத்து தேடவா போகிறேன்? அவங்க ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க, அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய எபிக் நம்பரை போட்டாங்க நீ ஓட்டு போட்டியா இல்லையான்னு வந்துட போகுது, அதை எடுத்து நீ கொடுக்க போகிற. அது மட்டும் இல்லாமல் பிஎல்ஓ வராங்க இல்லையா, வீடு வீடாக பிஎல்ஓ, அவங்களே அந்த டீட்டெயில் வச்சுருக்காங்க. 2002க்கான அந்த வாக்களித்த படிவங்கள் எல்லாத்தையும் அவங்களும் வச்சுருக்காங்க. யார் யாரெல்லாம் வாக்களிச்சிருக்கிறாங்கன்ற ஒரு டீட்டெயில் அவங்க கொண்டு வராங்க. அவங்களே அந்த டீட்டெயிலே நீங்களே இதை ஃபில் அவங்களே சொல்கிறாங்க, அவங்கள பார்த்து நம்ம ஃபில்லப் பண்ணிக்கலாம். அப்போ இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த Thirumavalavan தற்கூரி இருக்கிறார் பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, இதில் என்ஆர்சியை கொண்டு வராங்கன்னு. ஆமாம், என்ஆர்சி கொண்டு வந்தா தப்புன்னு கேட்குறேன். இதில் சத்திரமா? இந்தியா என்ன சத்திரமா? எவன் வந்து ஓட்டு போட்டுட்டு எவன் போகிறதுக்கு? இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. கண்டவன்லாம் வந்து உள்ளே ஓட்டு போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீ வேணா அனுமதிச்சுக்கோ, நீ வேணா பாகிஸ்தானுக்கு போ, உன்னை சேர்க்குறாங்களா பார்க்கலாம். நீ வேணா ஆப்கானிஸ்தான் போ, உன்னை சேர்க்குறாங்களா பார்க்கலாம். நீ வேணா பங்களாதேஷ் போ, உன்னை சேர்க்குறாங்களா பார்க்கலாம். அங்கே ஓட்டு உரிமை நீ வாங்கிட்ட பார்க்கலாம். Thirumavalavan அவர்கள் இங்கிருந்து உன்னுடைய சிறுத்தை குட்டிங்களை அனுப்பு, பங்களாதேஷுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு, ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு, பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சு ஓட்டு உரிமை வாங்க சொல்லு. சிறுத்தை குட்டிங்களை ஒருத்தன் போய் ஓட்டு உரிமை வாங்கி வந்துட சொல்லி பார்க்கலாம். அப்போ அங்கேருந்து இங்கே வருவான் ஓட்டு உரிமை கொடுத்துனாங்கன்னா கேனியனுங்களான்னு கேட்குறேன். என்ன இந்தியா சத்திரமான்னு கேட்குறேன், கண்டவெல்லாம் வந்து இருந்து போகிறதுக்கு. அப்போ இங்கே யாரெல்லாம் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இங்கே சட்டவிரோதமாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஓட்டர் ஐடி கிடைச்சிருக்கிறோ அதெல்லாம் களைய வேண்டும். அவங்கள துரத்தி அடிக்கணும், நாட்டை விட்டு துரத்தணும். எவன் அவன்லாம் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கானோ, முக்கியமாக tamilnadu கேரளா போன்ற பகுதிகளில் இந்த வங்கதேசத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறான். சமூக விரோத கும்பல், இந்த தீவிரவாத கும்பல் இங்கே நிறைய பேர் இருக்கான். அவனுக்கு ஆதார் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து பாஸ்போர்ட்லேருந்து எல்லாருமே சர்வசாதாரணமாக தமிழகத்தில் கேரளாலையும் கிடைக்குது. இது மாதிரி நிறைய நடந்துச்சு. உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்தில் 44 லட்சம் பேர் ரோஹிங்கியா முஸ்லீம் அங்கே இருக்கிறான். அவனுக்கு எப்படி குடியுரிமை கிடைச்சதுன்னே தெரியல. 44 லட்சம் பேர் ஓட்டு உரிமை பெற்றிருக்கிறான். கேட்டால் அவனுக்கு பஸ் சர்டிஃபிகேட் இங்கே கிடையாது, அவன் பிறந்ததுக்கான சான்றிதழ் எதுவுமே இங்கே கிடையாது. அப்போ ஓட்டர் ஐடி எப்படி கிடைக்குது அவனுக்கு? அதே போல தான் தமிழகத்தில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் அது மாதிரி பாகிஸ்தானை சார்ந்த, ஆப்கானிஸ்தானை சார்ந்த, பங்களாதேஷை சார்ந்தவங்களாம் இங்கே இருக்கிறான். அவனுக்கு எப்படி ஓட்டு உரிமை இங்கே கிடைச்சிது? அவன் இங்கே பர்த்தா பிளேஸ் கிடையாது, அவன் இங்கே பிறக்கல. அவன் பிறக்காதவனுக்கு எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க? அப்போ Thirumavalavan போன்ற தீய சக்தியெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் எங்கேருந்தோ வந்து குடிபெயர்ந்தா அவனுக்கு ஓட்டு உரிமை கொடு, நீ சப்போர்ட் பண்ணுற. அதுதான் அந்த என்ஆர்சின்ற இதில் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நீ சொல்ற. உண்மைதான். இதில் என்ஆர்சியும் பொருந்தும். என்ஆர்சிக்கும் இது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்ஆர்சின்னு தனியாக ஒன்று கொண்டு வராமல் இதிலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எவன் இந்தியாவை சார்ந்தவன், எவன் இந்தியாவை சாராதவன் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீ ஊடுருவி வந்தானா நீ மட்டும் தான் ஓட்டு போடுவ, உன் தாய் தந்தைக்கு ஓட்டு போட்டுக்க வாய்ப்பு கிடையாது. கரெக்டா இல்லையா? அப்போ உன் தாய் தந்தையோட ஓட்டு நீ கேட்டு கொடுக்கும்பொழுது அவன் கொடுக்க முடியல, அவன் யாரா இருப்பான்? ஊடுருவி வந்தனா தான் இருப்பான். ஊடுருவி வந்தனால் மட்டும்தான் அந்த இது கொடுக்க முடியும், டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியாது. மற்றபடி நான் இங்கே தான் இருக்கிறேன், என் குடியுரிமை இங்கே தான் இருக்குது, என்னுடைய மூதாதைகள் இங்கே தான் இருந்தாங்க அப்படின்னா தாராளமாக அவங்க 13 ஆவணத்தில் ஒரு ஆவணத்தை கொடுக்கலாம். 13 ஆவணத்தில் ஒரு ஆவணத்தை கொடுக்க முடியும், எந்த ஆவணத்தையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். கட்டாயமாக ஊடுருவி தான் இருப்பான். அந்த ஊடுருவனை கண்டுபிடிச்சி வெளி நாடு கடத்துறதுல தப்பு கிடையாது. அது தமிழ்நாட்டில் இப்போ எப்படி பீகாரில் நடந்துச்சோ 65 லட்சம் பேர் நிற்கிறாங்க. அதில் அப்புறம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு 19 லட்சம் தன்னுடைய 19 லட்சம் பேர் தன்னுடைய இருப்பை வந்து நாங்கள் இங்கே தான் இந்தியாவை சார்ந்த பூர்வீகர்கள் தான் சொல்லி நிரூபிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நீங்கள் நிரூபிச்சு போ, நீ நிரூபிச்சு கொடுத்துட்டு போ. நீ அதை விட்டுட்டு அது என்ஆர்சி கொண்டு வராங்க, அதை கொண்டு வராங்க, இந்த கொண்டு என்ன புலம்புனாலும் சரி, இந்த S.I.R தமிழகத்தில் நடந்தேறியே தீரும். இங்கே போலி வாக்காளர்கள், திருட்டுத்தனமாக உள்ளே வந்த வாக்காளர்கள், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இஸ்லாமிய நாடுகள்லேருந்து வந்த வந்தேரிகள் அனைவருமே கட்டாயமாக இந்த S.I.R முடிஞ்சோன்னு நாடு கடத்தப்படுவார்கள். அதை Thirumavalavan எவன் சொன்னாலும் சரி இது நடக்கும்.
கால அவகாசம் வேணும் தான் சார் தமிழக அரசு இங்க வைக்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு தொடுத்திருக்காங்க. எப்படி சார் பாக்குறது?
இல்லை என்ன கால அவகாசம்? இப்போ அவங்க என்ன சொல்றாங்க,
தேர்தல் வரக்கூடிய நேரத்துல எதற்காக இப்போ சிரமத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு?
தேர்தல் வரும்போது தான் சார் இதை பண்ணுவாங்க. தேர்தல் வராது முன்னாடி எப்படி பண்ணுவாங்க? இப்போ இதை வருஷம் வருஷமாக பண்ணுறாங்க. உங்களுக்கு கடைசியாக பண்ணது 2002 2003 பண்ணாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆச்சு? 20 வருஷம், 21 வருஷம் கழிச்சு இப்போ பண்ணுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்குது? ஏன் காங்கிரஸ் பீரியட்ல 6 தடவை பண்ணான். பிஜேபி பீரியட்ல இப்போதான் முதல் தடவை S.I.R ல கை வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கிடையாது. அப்போல்லாம் வாயை மூடிட்டு இருந்து உங்கள் தந்தையை தானே கேட்டாரு, எனக்கு S.I.R வேணும், எனக்கு வந்து தீவிர தீர்த்த வாக்காளர் பட்டியல் வேணும். 2017 ஆர்கே நகரில் நிற்கும் போது எங்களுக்கு தீவிரமாக திருத்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் வந்து அவன் யார் கேட்டது? திமுக தானே கேட்டுச்சு. இவங்க தந்தை தானே கேட்டார். அப்போ அப்பா ஒன்று கேட்பான், புள்ள ஒன்று கேட்பியா நீ? அப்போ உங்கள் அப்பா வந்துட்டு வேணும்னு சொல்லுவார், நீ வேணாம்னு சொல்லுவியா நீ? இது என்ன அர்த்தம்? என்ன பேசிக்கல் நீ கேட்குற? S.I.R என்ன தெரியும்? ஃபுல் ஃபார்ம் தெரியுமா Mkstalin அவர்களுக்கு? S.I.R என்ன தெரியுமா? ஒரு சார்னாலே பயந்தான். எப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிரச்சனை நடந்துச்சோ அதிலிருந்து சார் என்றாலே ஒரு பயப்படக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இன்னைக்கு திமுக மாறிடுச்சு. அதனால திமுக இந்த S.I.R எதிர்ப்பதற்கு முக்கிய முக்கிய காரணம் அவங்க உங்களுக்கு தெரியும், கொளத்தூர் தொகுதியில் 9,000 ஓட்டு எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. எப்படி வந்துச்சு? யார் எப்படி சேர்த்தீங்க நீங்கள்? எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் 9,000 ஓட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா எப்படி சேர்த்தீங்க? அப்போ இவங்களுக்கு என்ன பயனா, இவங்க எக்ஸ்ட்ராவாக சேர்த்து வச்சிருக்காங்க இல்லையா, போலியான வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, செத்து போன வாக்கெல்லாம் இவங்க தானே போடுறாங்க, அதெல்லாம் போட முடியாது. செத்து போன வாக்காளர்லாம் நீக்கி விட்டாக்கா இவங்க ஜெயிக்கிறது 0.1 0.2% தான் இவங்க ஜெயிக்குது திமுக. அதுலேயும் நான் தேர்தல் ஆணையம் கை வச்சுட்டா நாங்கள் எங்கே போகிறது? அப்போது ஏற்கனவே மக்கள் செல்வாக்கு எங்களுக்கு கிடையாது. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் நாங்கள் திருட்டு ஓட்டு வச்சிருக்கிறோம், இருக்கிற கள்ள ஓட்டு வச்சிருக்கிறோம், செத்து போன ஓட்டெல்லாம் நாங்கள் தான் போட்டுனுக்குறோம். அப்போ இதெல்லாம் இல்லைன்னும் போது டோட்டலாகவே நாங்கள் வாஷ் அவுட் ஆகிடுவோம். அதனால தான் இதை வந்து திமுக எதிர்க்குது. முக்கால்வாசி காரணமே திமுக அந்த போலி வாக்காளர்கள் நம்பி தான் இன்னைக்கு திமுக ஆட்சி அமைச்சிருக்கு. அந்த போலி வாக்காளர்கள் இல்லை, அந்த ஊடுருவல்காரர்கள் இல்லை, செத்து போனவங்க வாக்குகள் இல்லைன்னு சொன்னாக்கா திமுக இருக்காது. அதனால திமுக பயப்படுவதற்கு இதெல்லாம் காரணம்.
திமுக அமைச்சரவையில உள்ள நேரு அவர்கள் துறையில கிட்டத்தட்ட 888 கோடி வந்துட்டு லஞ்சம் வாங்கி பணியாளர்களை நியமிச்சதாக அமலாக்கத்துறை காவல்துறைக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கு. இது வரைக்கும் காவல்துறை தரப்புல இருந்து முதற்கட்ட அறிக்கை கூட ஒரு தகவல் கூட வெளியில விடாம இருக்காங்களே, என்ன காரணம்?
எப்படி கொடுப்பாங்க? ஏங்க டிஜிபி யாருங்க? பொறுப்பு டிஜிபி யாரை போட்டுக்கிறாங்க? அதனால தானே இவங்க பொறுப்பு டிஜிபி போட்டுக்கிறாங்க. நீங்கள் முறைப்படி யாருக்கு பின்னாடி யார் வரணுமோ அந்த மாதிரி டிஜிபி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னாக்கா அவர் கொஞ்சமாவது நியாயமாக நடந்திருப்பார். நீங்கள் வேண்டுமென்னே பொறுப்பு டிஜிபின்னு உங்களுக்கு கூஜா தூக்கக்கூடிய, உங்களுக்கு ஜிங்சாக் போடக்கூடிய ஒரு டிஜிபியை நீங்கள் போட்டுட்டீங்க. அவர் எப்படி எஃப்ஐஆர் போடுவார்? அவர் எப்படி கேஸ் போடுவார்? போட மாட்டார். அப்படி போடுறதுக்காக இவங்க வந்து நான் டிஜிபி கொண்டு வந்து இவ்வளவு விதிமுறைகளை மீறி ஒரு டிஜிபி கொண்டு வந்து போடுறாங்கனாக்கா அது சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியும் கூட அவரை நீக்காம திரும்பி அவரே தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னு சொன்னாக்கா அப்போ எப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான ஒரு டிஜிபியா தமிழக டிஜிபி இன்னைக்கு இருக்காரு Mkstalin உக்கு. அப்போ அப்படிப்பட்டவர் நீ இடி இல்லை, பிரைம் மினிஸ்டர் இல்லை, ராணுவமே வந்து நீ ஒரு எஃப்ஐஆர் போடனா கூட போட மாட்டார் அவர். ஏன்னா அவ்வளோ விசுவாசமாக இருக்கிறார் அவர். ஏன்னா முகாந்திரம் நிறைய இருக்குது. 35 லட்ச ரூபா ஒரு நபர்கிட்ட வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி, 2500 சில்லற பேர்கிட்ட வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி இடி ஆதாரம் கையில் கொடுத்தும் காவல்துறை அதை வந்துட்டு நீங்கள் புகாரை எடுக்க மறுக்குதுன்னு சொன்னாக்கா அப்போ காவல்துறையும் தமிழக அரசும் செய்யும் ஊழலுக்கு துணை போகிறது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அப்பட்டமான விஷயம். காவல்துறை ஊழலுக்கு துணை போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எந்த ஸ்டேட்லாச்சும் பார்த்துருக்கீங்களா? அந்த அந்த காவல்துறை தான் ஊழல் பண்ணவனா கைது பண்ணணும். ஆனால் இன்னைக்கு கைது ஊழல் பண்ணவனுக்கே காவல்துறை இன்னைக்கு சாதகமாக இருக்குது, எஃப்ஐஆர் போட மாட்டேங்குதுன்னு சொன்னாக்கா இதுதான் தமிழகத்தினுடைய சாபக்கேடு, இதுதான் தமிழகத்தினுடைய அவல நிலைமை. இன்னைக்கு காவல்துறையும் இன்னைக்கு இங்கே மக்கள் பார்த்து காரி துப்புறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த தமிழக அரசும் இந்த தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களும்.
இந்த தேர்தல் அப்படின்னு ஒரு 4 மாதத்துல வர இருக்கிறது. இப்படி அமைச்சரவைகள் மீது பார்த்தீங்கன்னா ஊழல் ஒண்ணுனா வெளியே வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி செந்தில் பாலாஜி சிறைக்கு போயிட்டு வெளில வந்தாரு. அமைச்சர் நேரு அவர்கள் தினம் இதை குறித்து கேள்விக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வேண்டும் என்று பழி வாங்கதான் அந்த மாதிரி செயல்களை ஈடுபடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு கருத்து என்ன?
உங்கள் அமைச்சரில் எந்த அமைச்சர் வந்து ஜாமீன் இல்லாமல் இருக்கிறீங்க சொல்லுங்கள்? உங்களோட அமைச்சர் மொத்த பேருமே ஜாமீன் அமைச்சர் தான் இருக்கு. இன்னைக்கு நேற்று அவங்க மேலே கேஸ் இருக்குது. காலங்காலமாக உங்கள் மேலே சொத்து குவிப்பு வழக்குலேருந்து, ஊழல் வழக்குலேருந்து, லஞ்சம் வாங்கின வழக்குலேருந்து அனைத்து வழக்குகளுமே நீ 32 அமைச்சர் மேலேயும் இருக்குது. 32 அமைச்சர் மேலே இல்லாத வழக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா வழக்குமே அதனால் இப்போ போட்ட வழக்கா? அது அப்போ வந்து 2Gயில் யார் போட்டது? நாங்களா போட்டோம். 2G போட்டது காங்கிரஸ் பீரியடில். நிலக்கரி ஊழல் இதுக்கு யார் போட்டது? நாங்களா போட்டோம், அவங்க போட்டாங்க. காமன்வெல்த் ஊழல் யார் போட்டது? நாங்களா போட்டோம், அவங்க போட்டாங்க. இப்படி நிறைய ஊழல்களை வந்துட்டு அதே மாதிரி இந்த INX உடைய அந்த மீடியாவுடைய வழக்கம் நாங்கள் போடல, அவங்க போட்டது. அப்படி தொடர்ந்து எல்லா வழக்குமே நாங்கள் போடல, காங்கிரஸ் பீரியடில் போட்டது. காங்கிரஸ் பீரியடில் போட்ட வழக்குகள் தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. செந்தில் பாலாஜி நாங்களா வழக்கு போட்டோம்? செந்தில் பாலாஜி யார் வழக்கு போட்டால்? திமுக வழக்கு போட்டது. அப்படி தொடர்ந்து சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், அனைத்து வழக்குமே திமுகவும் காங்கிரஸும் போட்டது. பிஜேபி ஒன்று புதுசாக போடலையே. பிஜேபி பழைய வழக்குகளை தூசி தட்டி எடுக்கிறாங்க. அது கூட பிஜேபி எடுக்கல. இங்கே இப்போ வந்திருக்கக்கூடிய நேர்மையான நீதிபதிகள் ஏன் இந்த வழக்கை ரத்து பண்றீங்க? என்ன முகாந்திரத்தினால நீங்கள் ரத்து பண்ணீங்க? அதனால அதை திரும்ப எடுங்க, சொத்து குவிப்பு வழக்கு திரும்ப எடுங்க. பொன்முடி மேலே சொத்து குவிப்பு வழக்கை திரும்ப எடுத்தது யாரு? பிஜேபி எடுத்தது. இங்க இருக்கக்கூடிய highcourt அட்வொகேட் எடுத்தாரு, highcourt நீதிபதி எடுக்கிறாரு. அதே போல வந்துட்டு துரைமுருகன் மேல இருக்கிற வழக்கு யார் எடுத்தது? ஐ பெரியசாமி மேல இருக்கிற வழக்கு யார் எடுத்தது? இந்த வழக்கெல்லாம் கோர்ட்டு தானாக முன் வந்து அவங்க சொத்து குவிப்பு வழக்கை திரும்ப விசாரணை மறு விசாரணை எடுத்துருக்காங்க. இதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க வீட்டில் கக்கூஸ்ல வந்துட்டு தண்ணி அடைச்சிக்கிச்சுன்னா கூட அதுக்கு பிஜேபி தான் காரணம்னு சொல்லக்கூடிய அமைச்சர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அரண்டு போயிருக்கிறான். ஏன்னா இன்னொரு 60 நாள்ல தீர்ப்பு. யாரு? கரூர் செந்தில் பாலாஜியோடைய வழக்கில் 60 நாள்ல தீர்ப்பு. தீர்ப்பு வந்த உடனே அவர் என்னவா இருக்க போறாரு? இங்க இருக்க போறாரா, சென்ட்ரல் ஜெயிலில் இருக்க போறாரா, திகார் ஜெயிலில் இருக்க போறாராங்கிறதே ஒரு கேள்விக்குறி. அப்போ இப்ப செல்லப்புள்ளையாக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு செல்லப்புள்ளையா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியே இந்த நிலைமைன்னா KNNehruலாம் சொல்லவா வேணும்? அப்போ மொத்த அமைச்சரவையுமே நீங்கள் அடுத்த சட்டசபை கூட்டத்தை எங்கே கூட்டணும்னாக்கா நீங்கள் திகார் ஜெயிலில் தான் கூட்டணும். ஏன்னா அதுக்கான வேலைகள்லாம் இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா நீ எவனும் உத்தமம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் யாருமே உத்தமர்கள் கிடையாது, காந்தி கிடையாது, எல்லாருமே ஊழல்வாதிகள், எல்லாருமே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது இதை பாஜக பழி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. மக்கள் பழி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் தான் புகார் கொடுக்குறான். 35 லட்சம் லஞ்சமா வாங்கணும்னு யார் புகார் கொடுத்தா? லஞ்சம் கொடுத்த ஒரு அதிகாரி புகார் கொடுத்ததன் விளைவு தான் இன்னைக்கு அதை இடி வந்து தோண்டி எடுக்கிறாங்க. அதே போல செந்தில் பாலாஜி வழக்கில் போக்குவரத்து துறையில் வேற வாங்கி தரேன்னு பணம் வாங்கினீங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் புகார் கொடுத்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு அந்த வழக்கம் இருக்கு. அப்போ எல்லா வழக்குமே யாரோ ஒரு புகார் கொடுத்ததன் அடிப்படையில் தான் நடக்குதே தவிர இல்லை பிஜேபிக்கு மோடி, நரேந்திர மோடி எங்கள் ஊரில் வந்தாங்க?
இப்போ அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. எதனால வந்துட்டு அந்த பதவியெல்லாம் பறிக்கப்பட்டுச்சு எல்லாமே நமக்கு தெரியும் சார். இப்போ மீண்டும் இந்த தேர்தல் நேரத்துல வேலை வாங்குவதற்காக கொடுத்திருக்காங்களா, எப்படி பாக்குறது சார்?
இல்லை, வேலை வாங்குவதற்காகலாம் கிடையாது. இப்போ அவருக்கு வந்துட்டு கொடுக்கும் அந்த பதவி பறிக்கும் போதே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, மக்கள் ரொம்ப எதிர்க்கிறாங்க, ஏன்னா நீங்கள் ரொம்ப பேசிட்டீங்க நீங்க அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி தான் அந்த பதவி பிடுங்கினதுலேருந்து அமைச்சர் பதவி பிடுங்க எல்லாமே அது வந்துட்டு அப்போதைக்கு ஒரு கண் துடைப்பு. திமுக வென்றாலும் கண் துடைப்பு தானே. இப்போ இந்த 3 நபர் கூட சுட்டு பிடிச்சிருக்கிறாங்களே, அது ஒரு கண் துடைப்பு தான். அது ஒரு கண் துடைப்பு தான். எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான். இவங்க வந்துட்டு அதை தடுக்க மாட்டாங்க. நடந்ததுக்கப்புறம் சில சம்பவங்களை செஞ்சு நாங்கள் செஞ்சிட்டோம், நாங்கள் பாருங்க, நாங்கள் நல்லவங்க உத்தமன்னு காமிச்சுப்பாங்க. அப்படிதான் இவர் இவ்வளவு பேர் தவறு பண்ணியிருக்கிறாரு. அந்த இன்னும் கூட அவர் பேசினதுக்கான கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போது அந்த அந்த கேஸுக்காக தான் நீங்கள் பதவியை பறிச்சிங்க. இன்னைக்கு திரும்பவும் நீங்கள் அந்த பதவியை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ கோர்ட்டையோ மக்களையோ இவங்க வந்துட்டு மதிக்கலை. மக்களுடைய எதிர்ப்புக்காகத்தானே நீங்கள் அவர்கிட்ட இந்த எம்பி பதவி, இது அமைச்சர் பதவியை பிடுங்குனீங்க, கட்சியோட பதவியை பிடுங்குனீங்க. அப்போ மக்கள் அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சு இப்போ நான் மக்கள் கொடுக்குன்னு சொல்லிட்டாங்களா? யோகிய சிகாமணி ஆயிட்டாரா அவர்? இந்த 3 மாதம் 6 மாத காலத்தில் வந்துட்டு பொன்முடி நல்லவராயிட்டாரா, வல்லவராயிட்டாரா, மாறிட்டாரா? அப்புறம் ஏன் புடுங்கினதை திருப்பி கொடுக்குறீங்க? அப்போ புடுங்கினதே நாடகம் அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம்.